தமிழ்நாட்டில் bnys, அதாவது naturopathy அண்ட் யோகிக் சயின்ஸ்க்கான கவுன்சிலிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கவுன்சிலிங்கில் டே ஒன் முடிஞ்சிருச்சு. டே ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ டே டூவில் கலந்து கொள்ளக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எவ்வளோ சீட்ஸ் வந்து வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கவர்மெண்ட் சீட்ஸும் செல்ஃப் ஃபைனான்ஸில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அலாட்டட் சீட்ஸும் சேர்த்து மொத்தம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி இருபது சீட் வந்து இந்த கவுன்சிலிங்க்கு அவைலபிளாக இருந்தது. கவர்மெண்ட் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது சீட் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. ஸோ இந்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்பெஷல் கேட்டகரிக்கும் நடந்து முடிஞ்சிருச்சு, ஜென்ரல் கேட்டகரிக்கும் கவுன்சிலிங் நடந்து இன்றைக்கும் தொடர்ந்து நடக்குது. ஸோ இதில் கவர்மெண்ட் காலேஜ் ரெண்டு இருந்தது. Government yoga and naturopathy medical college சென்னையும் சரி, International Institute of Yoga and Naturopathy Medical Science Chengalpattu, இந்த ரெண்டுல இருந்த சீட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட். ஸோ அந்த ரெண்டு காலேஜ்லையுமே சீட் வந்து ஜீரோ, நூற்றி இருபது சீட்டையுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ் பதினாறில் இருக்கக்கூடிய சீட்டுக்கான காம்படிஷன் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் மூணே மூணு காலேஜில் மட்டும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஓப்பன் கேட்டகரி சீட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஜேஎஸ்எஸ் இன்ஸ்டியூட் கோயம்புத்தூர், சிவராஜ் சேலம், அதே போல் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெடிக்கல் காலேஜ் குலசேகரம், இந்த மூணு காலேஜில் மட்டும் ஓசி சீட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. மீதி இடங்களில் வந்து சீட்ஸ் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு இல்லை நல்லாவே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சில காலேஜஸில் வந்து ஓப்பன் கேட்டகரியில் சீட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா ப்ரைவேட் காலேஜஸ்லையுமே வந்து சீட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எவ்வளோ சீட்ஸ் வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரிக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு சீட் இருக்குது, பிசிக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டும், பிசிஎம்க்கு முப்பத்தி ரெண்டும், எம்பிசிக்கு நூற்றி எண்பத்தி ஒன்றும், எஸ்சிக்கு நூற்றி நாற்பதும், எஸ்சிஏக்கு இருபத்தி ஒன்பதும், எஸ்டிக்கு பத்து சீட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. மொத்தம் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீட் இன்றைக்கு தான் கவுன்சிலிங்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் வந்து என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வருது, டே ஸ்காலராக போனால் என்ன ஃபீஸ் வருது, ஹாஸ்டலராக போனால் என்ன ஃபீஸ் வருது, எல்லா ஃபீஸ் ஸ்ட்ரக்சரையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காலேஜை செலக்ட் பண்ணுறது வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ காலேஜஸ் எது எது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் காலேஜை செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ட்டா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் நல்ல விதமாக இருக்கும். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Bye friends.